கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாத அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்லநிலை பதத்தில் நாடிற் கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினை ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரு இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நம்மளோட ரமணர் ரூம்லேருந்து பெங்களூர்லேருந்து திரும்பவும் இன்னைக்கு பேசுறதுக்கு அப்பா பாக்கியம் கொடுத்துருக்கார். இது ஒரு விலாக் மாதிரி அப்படிலாம் இல்லைன்னா கூட நமக்கு வந்து ஒரு எமோஷன், நம்மளுக்கு எனக்குன்னு இருக்கிற ஒரு நாற்பது ஐம்பது டிவோட்டீஸ் எஸ்பெஷலி நீங்கள் வந்து நிறையா என் மேலே லவ் வச்சு ரெகுலர் டச்சில் இருந்துட்டு இருந்தேன், நிறையா என்கரேஜ் பண்ணேன். இப்போ வந்திருக்கிறது டெம்ப்ரரியாக தான் வந்திருக்கேன் அஞ்சு நாள். அதாவது இதே ரூம் தான் ரெண்டு வருஷமாக நான் பேசின்னு இருக்கேன். ஆனால் இப்போ பாருங்க, எது நம்மள்கிட்ட இருந்ததோ அப்போது அதோட அருமை தெரிஞ்சுதான் இருந்தது, எப்படியோ யூஸ் பண்ணிட்டோம். பட் இப்போ இன்னும் தெரியறது அதோட அருமை. இந்த ரமணர் ரூம் நம்ம பேசுறது இதெல்லாம் வந்து திரும்பவும் நடக்கிறத நானே கிள்ளி பார்த்துக்கிறேன், கனவா இல்லை நனவா அப்படின்னுட்டா. ரமண பகவானோட ஃபோட்டோ, சாரதா அம்மாவோட ஃபோட்டோ, ரமணர் ஃபோட்டோவை நான் மறைச்சின்னு இருக்கேன். எப்பவும் அப்படிதான் ஏதாவது ஒரு ஆங்கிள்லேருந்து எடுப்பேன். இந்த நம்ம ரமணர் ஸ்டூடியோ ரூம்லேருந்து அதுலேருந்து பேசுகிற பாக்கியம் கிடச்சிருக்கு. இது டெம்ப்ரரியாக இருந்துட்டு நான் திருப்பியும் போகணும் வெளிநாட்டுக்கு. அப்படி தான் இப்போ அப்பா ஆக்கியம் பண்ணியிருக்கார். எவ்வளோ நாள் அப்பா போட்டிருக்காரோ, ஆனால் கண்டிப்பாக அருணாச்சலம் என்னை ஈர்க்கும். அதை வந்து அப்பா மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. இப்போ கூட அப்பாட்ட போகணும், திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருக்குதான் மனசில். ஆனால் நாளையிலேருந்து நான் பணி நிமித்தமாக இங்கேருந்தே நான் கொஞ்சம் பணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளில் நான் வெளிநாடு போகிற மாதிரி இருக்கிறதுனால என்னால் போக முடியல அருணாச்சலத்தை பார்க்க. இந்த பெங்களூரே அருணாச்சல பூமி மாதிரி தான் எனக்கு தோணித்து. நேற்றுக்கு வெடிகாலம்புற வந்ததுக்கப்புறம் அவாடா அப்படின்னு நான் தான் சொன்ன மாதிரி நம்ம பாரத புண்ணிய பூமியை நிறைய மகான்கள் தபஸ் பண்ணி அதோட இது அதோட கடாட்சம் இருந்துட்டுருக்கு. நேற்றுக்கு நான் போட்டது வந்து ஸ்ரீ ஸ்ரீ டி என் வெங்கட்ராமன் அங்கேருந்து எடுத்தது, ஃபாரின்லேருந்து. அதை நான் வந்து நேற்றுக்கு போட்டிருந்தேன். அதுதான் அந்த வீடியோ. இன்னைக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியாமையே நாலஞ்சு நிமிஷம் பேசுகிறேன். நம்ம இங்கே உட்காந்துட்டு ஸ்லோகம்லாம் சொல்லுவோம், தமிழ் பாராயணா படிப்பேன், தேவாரம் படிப்பேன், ரமணரோட ரமண பக்த விஜயம் சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த இது பாருங்க, இந்த ட்ரைபாடு கூட கொஞ்சம் உடஞ்சிருக்கு, எப்படியோ ஏதோ செட் பண்ணேன். மொபைல் கூட திருப்பி ஒரு தடவை கீழே விழுந்தது, அதை எடுத்து இப்போ திருப்பி வச்சு செட் பண்ணியிருக்கேன் ட்ரைபாட். ஸோ இதெல்லாம் ஒரு எமோஷ்னல் ஆஸ்பெக்டும் இருக்குது நமக்கெல்லாம். வந்து நம்மளாம் ஹியூமன் பீயிங், சாதாரணமானவா, எங்குமே பிரம்மம் தான், எல்லாமே பிரம்மம் தான் அப்படின்னா கூட அந்த பிரம்மத்தோட சாநித்திய பலம் இருக்கு பாருங்க. அது இருக்கிற இடத்துல நமக்கு ஒரு ஆகர்ஷணம். நம்ம வந்து ஒரு நிறையா புண்ணியம் பண்ணதுனால தான் இங்கெல்லாம் பிறந்திருக்கோம். ஸோ என்ன சொல்கிறது, செய்தி கேளோ செய்தி கேளோ அப்படின்னு. இது வந்து ஒரு அப்பாவோட திருவிளையாடல் எல்லாமே நடத்துகிறார் அவர். அதனால் இருக்கிற காலம் முழுக்க இந்த அப்பாவை நினச்சிட்டே இருப்போம், அண்ணாமலையாரை. எனக்கு ரமணரோட இதுலேருந்து ஒரே ஒரு இது ஞாபகம் வருது. அதாவது ஆர்த்தர் ஓஸ்போன் வந்து தாய்லாந்தில் வந்து வாரில் வந்து மாட்டின்றார் செகண்ட் வேர்ல்டு வார் பொழுதோ. அப்போ அவரால் வர முடியல, ஒரு நாலஞ்சு மாதம் ஆகுது. என்ன அப்போல்லாம் ரொம்ப கம்யூனிகேஷன் கிடையாது, எப்போ தான் லெட்டர் வரும். அப்போ அந்த மாதிரி வார் கேம்பில் போய் மாட்டின்றார் தாய்லாந்தில். அங்கே இவர் டிரான்ஸ்லேட்டராக பார்க்கணுன்னு அவன் வந்து பிடிச்சி வச்சுட்டு எல்லாம் பண்ணுறான், அவரால் வர முடியல. அப்போ வந்து ஆடம் அப்படின்னு அவரோட பையன், ரெண்டு வயசு குழந்தை, அந்த குழந்தை வந்து பகவான்கிட்ட போய் எனக்கு வந்து கிராண்ட் ஃபாதர் என்னோட அப்பா வரணும் அப்படின்னு சொன்னோடனே, oh your father want to come, pray to supreme father Arunachala, your father will definitely கம்னு பகவான் இங்கிலீஷில் ரிப்ளை பண்ணுறார். அதுக்கப்புறம் ஆர்த்தர் ஓஸ்போன் ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து வந்த உடனே முத முதல்ல போய் பகவானை ஓல்டு ஹாலில் பார்க்குறார். அப்போ அந்த ஆடம் அந்த குழந்தையும் உட்காந்துருக்கு தேமேன்னு. அப்போ at last Adam's prayer has been answered அப்படின்னு பகவான் சொல்கிறார் அந்த குழந்தைய பார்த்து சிரிச்சுட்டே. ஸோ அந்த மாதிரி வந்து பகவானோட அனுகிரகம், அப்பாவோட ஆகிய எத்தனை ஒரு, அதாவது இதோட அருமையெல்லாம் நம்ம பெங்களூர்லேருந்து திருவண்ணாமலை போயிட்டு அந்த ஒரு ஒரு நாள் தான் கொடுப்பார், ஒரு நாள் ஒன்றரை நாள். அதில் ரமணாசிரமம் போயிட்டு சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்தில் கேன்டீனில் சாப்பிட்டுட்டோ, அதே மாதிரி லக்ஷ்மண சுவாமி ரமணா சாரதாம்மா ஆற்றை எட்டி நின்று பார்த்துட்டோ, அதுக்கப்புறம் முடிஞ்சால் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் இந்த பன்னெண்டரை மணி தீபாராதனம் போது இருப்பேன் சில டைம். அப்படி அப்புறம் திருப்பி ரூமுக்கு வந்துட்டு சாயந்தரம் கிரிவல பாதை இல்லை அந்த கோவில் எத்தனை நன்னா. அதுக்கப்புறம் திருப்பி பெங்களூருக்கு வந்தால் அந்த நாளும் வந்திடாதோ பிருந்தாவனத்தில் கண்ணன் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது எனக்குன்னு இல்லை, உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே உங்களோட வாழ்க்கையில ஏற்படுற அந்த திருப்பங்கள் எல்லாம் நினைச்சு பார்க்கும்பொழுதும் அந்த சில விஷயங்கள்லாம் எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து மதுரை பிருந்தாவனத்துல இருந்துட்டோ, அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து துவாரகைக்கெல்லாம் போனதுக்கப்புறம் கோகுலத்துலேருந்து துவாரகைக்கெல்லாம் போய் ஆட்சியெல்லாம் இது பண்ணிட்டு இருந்த போதெல்லாம் அந்த கோபிகாஸ்திரிகள்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணானே உருகினா. இந்த மாதிரி அப்பா எங்க இருந்தாலும் இன்னும் உருக வைக்கிறார். கொஞ்சமாவது அந்த அழுகையில நாடகத்தில் நடிகார் போல நடித்து அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி நம்ம அழுகையெல்லாம் அந்த அழுகை கிடையாது, பட் இருந்தாலும் அழுதால் அவனை பெறலாமேன்னு சொல்லியிருக்கா. அப்பாவை நினைச்சுப்போம், வேற என்னன்னு சொல்ல தெரியல. இது என்ன வீடியோக்கு வீடியோ எமோஷனல் ஆறாயின்னு நினச்சிக்காதீங்கோ. எத்தனை பேர் பார்க்குறேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக பார்ப்பேன், புதுசாக யாராவது பார்க்குறேன்லோ என்னமோ தெரியல. எல்லாருக்கும் அப்பா அனுகிரகம் பண்ணிட்டோம். தமிழ் பாராயணம் புக்கு அங்கே இருக்குது, இங்கே நிறைய புக்ஸ் இருக்குது. புக்குக்கு என்ன புக்ஸ் நிறையா இருக்குது பார்க்குறலா, என்ன டாக்ஸ் கூட இருக்குது. ஏதாவது ஒன்று எடுத்து சொல்கிறேன்.
நம்ம பாத் ஆஃப் ரமணா வருது, ரிபுகீதை இருக்கு. ரிபுகீதையிலேருந்து கொஞ்சமாக படிப்போமா? இப்போதான் என் குறை. ரிபுகீதையிலேருந்து கொஞ்சமாக பூர்த்தி பண்ணிப்போமா? சன்மயமாய் நின்ற பர பிரம்மதானே, சதானந்தமான பர பிரம்மனானே, சின்மயமாய் நின்ற பர பிரம்மனானே, சிதாகாயமான பர பிரம்மனானே, தன்மயமாய் நின்ற பர பிரம்மனானே, தனக்கையலோர் அணுவுமிலா பிரம்மனானே, பன்மையுரா பரபிரம்மம் நானே என்று பாவித்து பாவித்து பரமேயாவாய், பாவித்து பாவித்து பரமேயாவாய். ரமண குரு பதம் பாடுங்கடி, அதை தேடி நின்றே ரமித்தாடுங்கடி, பெண்கார் கூடி நின்றே ரமண குரு பதம் பாடுங்கடி. தங்கும் சிவலோகம் தன்னை விட்டு தயவாக திருச்சுழி தன்னில் வந்து அங்கும் இருக்க மனம் சகியாமலே அருணகிரி தன்னை நாடி வந்தார். ரமண குரு பதம் பாடுங்கடி, அதை தேடி நின்றே ரமித்தாடுங்கடி, பெண்கால் கூடி நின்றே ரமித்தாடுங்கடி. அதாவது காலம்பர இந்த டிவியில ஒரு இது போட்டிருக்கேன் யூஎஸ்பி, அது வேணா அந்த பாட்டை வேணா எடுத்துன்னு போய்டுறேன். ஊருக்கு முடிஞ்சா அந்த பாட்டை காப்பி பண்ணி எடுத்துன்னு போறேன். அதுல வியாழக்கிழமான சந்நிதி முறை, முருகனாரோட சந்நிதி முறை பாட்டு இருக்கு பாருங்க, அதை அந்த ஆர்எம்சிஎல்லேருந்து வாங்கின சீடிலேருந்து கொஞ்சம் காப்பி பண்ணி வச்சிருக்கேன். அந்த சந்நிதி முறை பாட்டோ அப்படி இல்லை அப்படின்னாக்கா சாது ஓம் எழுதின ரமண பாடல்கள் இருக்கேன், part one part two Ramana பாடல்கள் சாது ஓம் எழுதினார். அதுலேருந்தோ வந்து அது வந்து அங்கே ஒலிக்கும். ஊதுபத்தி ஏற்றி வச்சு கேளாதலிக்கு முன் கேடல் புகழி கேடு செய்யாதல் அருணாச்சலா அருணாச்சலா அக்ஷரமண மாலை கொஞ்சம் சொல்லி விபூதி எட்டுண்டு போய் இங்கேருந்து மாரத்தல்லேருந்து வால்வோ பஸ் பிடிச்சி சில்க் போர்டில் இறங்கி சில்க் போர்டில் மாறி பஸ்ஸு மாறி எலக்ட்ரானிக் சிட்டி பஸ்ஸில் ஏறி அங்கே வந்து அந்த மாதிரி ஒரு ரொட்டீன். என்ன பொம்மனஹள்ளியில் போய், அது பொம்மனஹள்ளி பழசு முன்னாடி ரொம்ப இருந்தது. அங்கே ஒரு பிள்ளையார் ரொம்ப பவர்ஃபுல், அதை வேண்டிட்டு என்ன அங்கே அங்கே இருக்கிற இட்லி வடை சாப்பிட்டுட்டோ அதுவே ஒரு ஆன்மீக யாத்திரையாக தான் இருந்திருக்கு. அத்தனை மாதிரி தான் வச்சிருக்கார் பகவான். ஏன்னா இதுக்கெல்லாம் ஈடே கிடையாது சார். ஓப்பனாகவே நான் சொல்கிறேனே, எத்தனை தான் நம்ம கோடி கோடியாக இதுன்னு எல்லாரும் எப்படி இருக்கான்னு தெரியல, இதுக்கெல்லாம் ஈடுனே கிடையாது. ஸோ இதை திருப்பியும் எனக்கு அப்பா அனுகிரகம் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். பெருசாக ஒன்றும் கேட்கலை, ஆனால் நமக்கு என்ன புண்ணிய பலம் இருக்குது அப்பா ஏன் இதெல்லாம். ஆனால் அப்பாவே நினச்சிட்டு இருக்கேன். இப்போ அந்த கார்த்திகை வரும்போது அந்த பத்து நாள் உற்சவம் இந்த பாருங்க, நான் மு பூர்த்தி பண்ணிக்க ஸ்லோவாக சொன்னேன், அதுக்கப்புறம் திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டேன். எத்தனை பேர் இந்த நிமிஷம் வரையும் கேட்குறேன்னு தெரில.
அப்பாவோட அனுகிரகத்தில் எல்லாரும் எல்லாருமே நன்னா இருப்போம், அவரை வேண்டிப்போம். கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்ததிக்கணையா நல்லநிலை பதத்தில் நாடி கொள்ளலாம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினே ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர் என்பர காத்தினை என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.